சென்று மக்களுக்கு காட்சி தர காட்சி தர சொல்லிட்டு இந்த சக்காலத்தி வீட்டுல தானே வந்து காட்சி தந்துருக்கிறாரு.
ஆ ஆ உங்க வீட்டுக்காரர் நல்லா காட்சி தர்றாரு உள்ள.
உண்மைதான்டா அன்பு. அன்பு, நீ சென்று அழைத்து பாடுற அவரை.
ஆ ஆகட்டும். ஓ முருகா முருகா
சுவாமி, நம்ம ஒருபோதும் பிரியவே கூடாது.
தலையெழுத்துல பாய்வா. உங்க ரெண்டு பேரும் பிரிக்கத்தானே வந்துக்கிறேன்.
பிச்சை பிச்சை மேல வாங்கிட்டா பிச்சை வைக்கிறேன். ஓ முருகா முருகா.
ஆனா யாரா அவ பிச்சைக்கார நாய? எங்க வீட்டு சோறு கிடையாது, கூழு கிடையாது, வெளியே போற பிகாரி.
அம்மா, நான் போய் சாமி தான் கூப்பிட்டேன்.
என்னடா சென்பு? ஏய், என்னடா சொல்ற சக்காலத்தி?
அந்த மாதிரி சொல்றாங்க, எங்க வீட்டுல சோறு கடை கூழு கடை, வெளியே போட பிச்சைக்காரன் நாயே.
அப்படியா சொன்னாவ?
ஆமாம்மா.
நமக்கு தேவை சாமிதான். சென்று ஒரு முறை அழைத்து பாடுற அன்பு.
ஆகட்டேம்மா. முருகா முருகா.
அட யாரா அவ? எங்க வீட்டுல சோறு கிடையாது, கூழு கிடையாது சொல்ற, வெளியே போற கூசு முக்கா.
பூஷ பூஷு மூக்க
என்னடா சென்பு?
பூஷு மூக்க.
ஏம்மா என்ன சொன்னாங்க பாத்தியா?
டேய், என்னடா சொன்னாவ?
எங்க வீட்டுல சோறு கிடையாது கூழும் கிடையாது, வெளியே போட பிச்சைக்காரன் நாயே கூசு முக்கு சொல்லிட்டாங்க.
ஏய், அப்படியா? அந்த சக்காலத்தி விடலாமாடா?
விடக்கூடாதுமா, நீ ஒரு கை பாரு, விடாதம்மா.
விடக்கூடாதுல்ல.
அட டேய் சக்கால.
ஒரே புரியாத சதுமே கேக்குது.
அட ஏன்டா நீ கேக்குற? அவ பெண்ணு இருக்காடா, அவதான்டா தெய்வ யானையா மேடா.
நான் யாரு? தேவி அணையால மதம்
ஏ வாடா பிச்சைக்காரங்க,
மதம் முடிக்கிறாடா டேய்.
பாட்டா சிலபஸா
ஆனா கோத்தா பேமானி,
அடா கோத்தா டேய் சோமானி
அட பட பிச்சைங்க.
டேய் டேய், அதெல்லாம் இருக்கட்டும்டா, இது என்னடா இது?
என்ன போய் புழுத்து அடிக்கிறானே. ஐயோ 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 அட பாவியோ. ஏம்மா நானே பாட்டி திருமலை பத்துதம்மா.
என்னடா? ஆமா.
என்னம்மா இறச்சி கேக்குது. நீ பாட்டி எடுத்த ஒரே போட வர அவசரத்துல உரியன்னு உரியன்னு வந்துட்டுக்கிறது.
டேய் அன்பு, இதுவோ உன் பாட்டி கட்டியிருந்த ஒரே புடவை, இதையும் நீ உருவின வந்துட்ட.
ஏம்மா ஆமா
இப்போ உங்க பாட்டி எப்படி இருப்பாங்க?
ஐயா அம்மனை கட்டியானே இருப்பா.
டேய், யாருக்கிட்ட கொடுத்து அனுப்புடா.
ஐயோ என்ன இந்த நேரத்தில் யார் நம்பி யாருக்கிட்ட கொடுத்து அனுப்புறியம்மா?
டேய் டேய் என்கிட்ட குறை எத்துவாங்க, என்கிட்ட குத்துறேன்டா.
அம்மா இவன் இப்படி கேட்கறான், இவனை மட்டும் யாரும் நல்லவனே நினைக்காதீங்க.
ஏய்
என் பாட்டி போய் இந்த மூக்காலையும் சீண்டுவான்.
ஏண்டா?
கிளி மூக்கு மாதிரியே வளர்த்து வச்சுக்கிறேன் பாரு.
டேய், அந்த வீட்டுல பெட்டிக்காரன் கொடுத்து அனுப்புடா.
பொட்டிக்கார அவன் கல்யாணம் ஆயிடுச்சம்மா, எத்துமா மாட்டான்.
அப்படியா? அப்ப நம்ம மிருதங்காரு,
ஆ மெத்தைக்காருக்கு எங்க பாட்டி எல்லாம் மாட்டான், அவன் வேணாம்.
சரி நம்ம தாளக்காரடா.
இருக்கத்திலே பிள்ளைகா சரி விடு விடு, நான் சண்டைக்கு போறேன், நீ இதை சொருவு.
சரி விடுடா. ஆ ஆ, எதடா சொருவுடா?
ஆ தேசிய
வேஷ்டி சொருவ.
இந்தா இந்தா. ஐயோ ஐயோ.
ஏம்மா லேசா இதெல்லாம் போச்சுன்னா கடையில் நான் காசு கொடுத்த வாங்குவேன் லேசா.
என்னடா?
ஏம்மா இந்த போவாடிங்கடா இறா.
பையா பூச்சா
அம்மா ஒண்ணு நல்லா வேண்டாம், ஒண்ணு நல்லா வேண்டியம்மா.
போடா போடா, அட போடா.
அம்மா நீ ஒரு குண்டு சொப்பு எடுத்தாந்து வச்சுக்கிட்டு வேண்டியா, நான் ரவை கோமிர ஊற்றுவேன்.
வேண்டு. ஆ
நீ விடுற வைத்துமே தேய்ச்சிக்கினே, நீரை தேய்ச்சிக்கினே, அது உள்ளுக்கு வச்சுக்க.
ஆ ஆ ஆ, போடா.
நான் போயிடுச்சு கல்யா.
ஆ சொல்றேன் அன்பு.
நான் சொல்ற மாதிரி சொல்லுமா. அடி செவடியா முண்டை,
அடி செவிடியா முண்டே.
இந்த மாதிரி நான் சங்கா பிடிக்கிறது மேடவாக்கத்துல. அவ அம்மா ஈத்து சொல்றேன். ஏம்மா
டேய் அன்பு, அடி தெவடியா முண்டே.
இப்படி சொல்லாத, முதல்ல சொன்ன மாதிரி அடி செவடியா முண்டை உன் வீட்டுக்கு போகுது,
அடி தெவடியா முண்டே. உன் வீட்டு குப்பை வந்து
என் வீட்டுக்கு போய் சி சி சி
அடி தெவடியா முண்டே. உன் வீட்டு குப்பை வந்து ஏன் வீட்டு நாய் ஏசி.
நாயில கோழி.
டேய் அன்பு, வாய பெரியலடா.
ஐயம்மா போய் போய்
ஏண்டா அன்பு, அந்த சக்காலத்தி உள்ள வாடா, அந்த சக்காலத்தி உள்ள வாடா.
ஏம்மா இரு இரு இரு. நான் வாயுமா நான் சொல்றேன், நீ சொல்ற.
நீ சொல்ற அன்பு. ஆகட்டும்.
அடி குட்டிகாச்சு முண்டை.
அடி குச்ச காட்சி முண்டை.
செவடியாளுக்கு வாயா பாடுறா.
வாய பாத்தியா?
அடி குச்ச காட்சி முண்டை.
இந்த மேடை வைக்க ஏறி நம்ம வந்து ஒஞ்சு போகுது. அடி குட்டிகாச்சு முண்டை.
அடி குச்ச காட்சி முண்டை.
ஊட்டு கூழ் சட்டி வந்து ஏவுட்டு நான் ஏத்திக்கும் போச்சு.
அடடா பையாடு.
ஊடு குச்ச.
அப்ப ஐயோ ஐயோ
ஏண்டா டேய், நாய் போய் கூழ் சட்டி தூக்குமா இல்ல கூழ் வந்து நாய் தூக்குமா?
ஐயோ மாச்சோட்டியம்மா.
அப்படியா?
விடாதியம்மா விடாதியம்மா.
அம்மா விடக்கூடாது சொல்லுங்கம்மா.
அன்பு விடக்கூடாது. அடி சக்காலத்தி சவுத்தி, அடி சாணி சட்டி நவுத்தி, அடி செவிடி.
அதேதான். ஏய்
அடி சக்காலத்தி சவுத்தி, அடி சாணி சட்டி நவுத்தி, இல்லாத சில்லறைய மாத்தி இங்க இருக்கிற 70 வாழைகளை விட்டு நவுத்தி பிடிக்க நவுத்தி.
மாத்தி மாத்தி. ஏய்
அடிமடியா சக்காலத்தி.
அம்மா
அடி தடுக்கு மீன் காதடி.
அடி தனக்கு மீன் காதடி தப்பமெல்லாம் செல்லாதடி.
அடி தடுக்கு மீன் காதடி.
அம்மா இவங்கள விடலாமா?
சக்காலத்தி
விடக்கூடாதுடா.
என்ன பேர சொன்னாங்க பாத்தியா? இவங்க கதை எங்க இருக்குது?
அவங்க கதை உங்ககிட்ட இருக்கு.
ஆமா.
சொல்ற அன்பு.
அடி காரி முஞ்ச கந்தல,
அடி நாரி மூஞ்ச கந்தாலே.
அடி காரி முஞ்ச கந்தல, எங்க பொட்டிக்காரி விட்டு சந்தல இதுல போட்டு டிங்கு டிங்குன்னு டிங்குற.
அந்த செவடியாளுக்கு அதே வேலை தான்டா.
நான் சொல்றேன்.
சொல்றான் மது.
போய்தாட கேட்டாங்களா ரேடியோ, போய்தாட கேட்டாங்களா ரேடியோ.
ரேடியோ.
போய்து போனா ஊர் மேல செவிடாயம்மா.
அம்மா இவங்க கதை எங்க இருக்குது?
சொல்ற அன்பு.
விதிக்கு வேப்பிலையா, விதிக்கு வேப்பிலையா, இந்த செவிலாளிக்கு வேலைக்கு ஒரு மாப்பிளையா.
விதைக்கு வேப்பலையா? அதே வேலை தான்டா.
ஏமா இருமா, நான் சொல்றேன்.
சொல்ற.
கலகத்த கல்லாணி களவட்ட போனாளா, கலகத்த கல்லாணி களவட்ட போனாளா, என் சக்காத்தி கலகட்டு இல்லாம மெனக்கட்டு வந்துட்டாளா.
ஆமாடா ஆமாடா.
ஏய்
என்ன சொன்ன பாத்தியா?
நீ விட்டாத சொல்லு.
இவளை விடக்கூடாதுடா. அது எப்படி தெரியுமாடா?
பூவாட.
பூவாட காரியத்தாடி பொட்டு அந்த காரியத்தா.
அடி
ஏய்
அடி அடி அடி
அடி பூவாட காரியத்தாடி பொட்டு சேலை கட்டணுமா? பட்டு சேலை கட்டணுமா?
ஆமாடி ஆமாடி ஆமாடி.
தேவையா? அடி உன் மேல கட்ட முட்டா. அடி
பட்டு சேலை கட்டணுமா?
அடியே
தகரம சக்காத்திக்கா
இந்த கூசு முகனுக்கு பாக்கு வச்சு ஜிங்கணுமாடா?
இங்கனமா? டேய்
ஏய், பூவாட காரி தாண்டி நான் புறப்பட்டு வந்த மாதிரி தாண்டி.
பூவாட காரு தாண்டி நான் புறப்பட்டு வரோம் மாறி தாண்டி.
பூவாட காரி தாண்டி நான் புறப்பட்டு வந்த மாதிரி தாண்டி. பட்டுச்சால கட்டணண்டி
பூவாட காரு புறப்பட்டு வரோம் மாறி தாண்டி.
அடிய சக்காலத்தியே,
அம்மா விடவே கூடாது, விடவே கூடாது.
அட விடமாடா. அடி உத்தம பத்தினி ஊர்கால போனாலா ஊரு ஏடி கடல்ல
அம்மா
யார்
உத்தமி மத்தி உள்மலை போனா உலகம் பத்துக்குத்தான், ஏழு கடலும் பத்துக்குத்தான்.
அடியா உத்தம பத்தினி ஊர்கால போனாலா ஊரு ஏடி கடல்ல.
அடி அன்பு, என்ன சொன்னா போற தேவடியா?
இந்த திருட்டியா சக்காலத்தி திரும்பி பார்த்தாளா?
பார்த்தா
இந்த திருட்டியா சக்காலத்தி திரும்பி பார்த்தாளா?
பார்த்தா
அப்படியே திருவண்ணாமலை கோபுரமே அப்படியே பாத்தீங்கன்னா அப்படி சொல்லுங்க. வணக்கம் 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 வணக்கம்.
என்னடா பாய்ங்க
அடி அன்பு.
இவன் கதை என்கிட்ட இருக்குதியம்மா.
ஐயா
அட ஜெல்துலப்பா காசலா, ஜெல்துலப்பா காசலா.
ஆ ஆமா,
இந்த தேவடியா போயிட்டு பண்ண இந்த தெரு மேலாம் பேசலாம்.
ஏம்மா இருமா, நான் சொல்றேம்மா.
அதுவே அந்த தேவடியாளுக்கு
காட கர்ரிஜா, காட கர்ரிஜா, இவங்க ஆத்தா உள்பாவல டர்ருஞ்சா.
ஏம்மா இங்க வாயா, நான் உன் பக்கத்திலே இருக்கிறேன்.
என்னடா? ஆமா.
அவன் அதாங்கிறான். உன் முழிப்பவாட கீத்து பாந்து அவனுக்கு எப்படி போய் தெரிஞ்சிருக்கும்?
டேய் அன்பு, கொட்டாயில தோச்சி காய போடும் போது பார்த்திருப்பான்.
துவைச்சு காய போடும் போது பொடி மேல பார்த்துருப்பான்.
பொடி மேல பார்த்திருப்பான்டா.
டேய் அது புல்லா கிழிசா இல்ல லேசா?
அப்படியே ஃபுல்லா கிழிஞ்சு போச்சுடா.
ஏம்மா இவன் கதை என்கிட்ட இருக்குது.
சொல்ற அன்பு.
ஏரியில எத்தலா, ஏரியில எத்தலா, இவங்க ஆத்தா ஏய்
ஏரியில எசலாம்.
யார்?
குடும்பத்துல கோசலான்னு சொல்ல வந்தேன்.
டேய் பையா, இவங்க கதை என்கிட்ட இருக்குது, சொல்லட்டா?
ஏன்டா தப்பு வச்சுக்கிறேன்? என்னடா?
ஆண்டிப்பட்டி கேசா, ஆண்டிப்பட்டி கேசா, இவங்க ஆமடியா ஒரு லூசா.
கேசா ஒரே லூஸ் ஆகிட்டு போயிட்டானே. ஏய் எங்க ஆத்தா வீட்டுக்கு வந்ததுடாதே, எங்க அம்மாவை என்னவா பாடின்றீங்க போடின்றீங்க, என்ன உங்க கதை?
ஏண்டா டேய், நான் போயும் போயும் ஒரு ஆம்பளை திறந்தா கூட உன்னை பெரிய நினைச்சிட்டு போடா. போய் போய் பொட்டை சொன்ன பொட்டை.
ஐயோ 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 அம்மா ஐயோ.
அட விக்ரம் பையா பொட்ட, அட நாலு ரோடு பையா பொட்ட, ஏ பொட்டே பொட்டே பொட்டே.
ஏய் போட்டா போட்டா.
ஏய் அம்மா, எதுனா பரவாயில்ல, என்ன ஒரு தடவை பட்டுன்னு கேட்டு அதான் போயிட்டா.
என்னடா?
நீ அங்க நின்னா எச்சி தடை கேட்குது.
டேய்
ஏய், நீ என் வேலையை நீங்க பார்க்கல. ஆமா, அது தெரியாது பார்த்துக்கோ.
எம்மா நமக்கு தான் சாமி. அரோகரா அரோகரா. ரெண்டு பொண்டாட்டிக்காரா, ரெண்டு ரொட்டி வேலைக்காரா.
ரெண்டு பொண்டாட்டிக்காரன் ரெட்ட ரெட்ட வேலைக்காரன்.
ரெண்டு பொண்டாட்டிக்காரா, ரெண்டு ரொட்டி வேலைக்காரா. தலைமலை கையா வச்சு
டேய் டேய் டேய்
அட டேய், என்னடா மாங்கொத்து?
என்ன பால் வச்சு தண்ணி வச்சு வேப்பு வச்சு ஈசு வச்சு புடி வச்சு பாருங்க.
டேய்
முருகா, அவன் சிங்கில போய் அவஸ்தைப்படுறான்.
சரி,
உங்களை யாரு முருகா டபுள்ஸ்ல போக சொல்றது?
தாங்கள் எப்படி?
நான் ஒரு மானஸ்தன்.
சரி,
நாட்டில் நான் வந்தா நாணயமா நடந்துக்கிறேன்.
எப்படிடா?
நான் 3 நாள் நின்னுக்கினேன்.
டேய், இரண்டு அல்லது மூன்று குறைவா என்னடா?
ஐயோ, 3 அதிகமா என்ன?
டேய் சரி, மூன்று மனைவி என்று உரைக்கின்றாயே, வீட்டில் கவனிப்பெல்லாம் எப்படிடா?
ஆமா முருகா, ஒண்ணு கூட உதவத்தில்ல முருகா.
என்னடா?
கூட பிறந்த மாம்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லி கிடக்குறேன்.
ஆடா அம்மாங்காரனுக்கு பிறந்தவனே.
நேற்று கூட சொல்லிட்டு தான் வந்தேன்.
டேய், கூட பிறந்தவனேடா மாமன் புள்ள.
ஐயோ, நான் கூட பிறந்தவங்களுக்கு சொல்ற மாதிரி சொல்றேன்.
ஏன்டா என்னடா சொல்ற?
ஒண்ணு கூட உத மாட்டேங்குது. பின்னாடி போனா முன்னாடி ஒதுக்குது, முன்னாடி போனா எனக்கு பின்னாடி ஒதுக்குது.
சரி, பிள்ளை குட்டிகள் ஏதாவது உண்டா?
இல்ல உணவெல்லாம் திருடுக்கு பிச்சை தோன்ற பிள்ளை குட்டி கேட்டு அடப்பா முருகா, சாரை பார்த்து அந்த கேள்வி மட்டும் என்னை பார்த்து கேட்காதீங்க.
சரி, என்னடா என்னடா?
நான் தள்ள புள்ள பார்த்தேன்.
டேய்
முருகா அவர் தலைமுள்ளா பேசுகிறார்.
ஆடாம்மா, டேய் மடையனே, இங்க வாடா.
முருகா?
டேய், முன்னாடி போனா பின்னாடி ஒதுக்குது, பின்னாடி போனா முன்னாடி ஒதுக்குது, அந்த தலைப்புல எப்படிடா?
ஆமா, அங்க ஏன் போறேன்னா ஏன் வரணும்?
டேய் ஆடா மடையனே, யாரா அவன்?
அட பாய்யா.
டேய்
இவ ரெண்டு பேர் யார் ஏங்க சண்டை போட்டுக்கிறாங்க?
டேய், இவர்கள் யார் என்று தெரியுமா?
யார் முருகா?
அக்கா தங்கைகள். அக்கா தங்கைகள் எப்படி தெரியுமா?
எப்படி முருகா? எப்படி?
போன ஜென்மத்திலே இவர்கள் இருவரும் அக்கா தங்கைகள் அமுதவல்லி சுந்தரவல்லி என்று பெயர் பெற்று என்னையே மணக்க வேண்டும் என்று வாழ்ந்து வந்தார்கள்.
சரி.
அந்த பிறவிலே மணக்க முடியாத காரணத்தினால் இந்த பிரிவிலே இது இருக்கும் இந்த தெய்வாவை எப்படி திருமணம் செய்தேன் தெரியுமா?
காரணத்தால் எப்படி முருகா?
சூர சம்ஹாரத்தை முடித்துவிட்டு தேவேந்திற்கு மகளாக இந்த தெய்வா பிறந்தார்.
இருந்தாங்க.
என்னையே மணக்க வேண்டும் என்ற காரணத்தால் நான் இந்த தெய்வாவை சூர சம்ஹாரத்தை முடித்துவிட்டு இந்த தெய்வாவை திருமணம் செய்தேன்.
காரணத்தால் முடித்து விட்டு ஆகட்டும் முருகா.
இதோ இருக்கும் இந்த வள்ளி எப்படி திருமணம் செய்தேன் தெரியுமா?
எப்படி முருகா?
நம்பி என்ற வேடவன் கானகத்திற்கு வேட்டையாட செல்லும் பொழுது ஒரு குழந்தையாகப்பட்டது வள்ளி கொடி மீது தவழ்ந்து கொண்டிருக்கிறது.
வேறவன். சரி. ஆஹா.
அந்த குழந்தையை எடுத்து வந்து வள்ளி என்று பெயர் சூட்டி என்னையே மணக்க வேண்டும் என்ற காரணத்தால் இவளும் இருந்தார்.
எடுத்து வந்து இருந்தாங்க.
நான் என்ன செய்தேன்?
என்ன உருமாறி செய்திங்க.
வேடவனாக உருமாறி இந்த வள்ளியை திருமணம் செய்தேன். பார்க்க போனால் இருவரும் அக்கா தங்கைகள்.
பார்க்க போனா இருவர் அக்கா தங்கச்சிங்க.
ஆமாம்.
முருகா நீங்க ஒரு ஓரமா நில்லுங்க, நான் சமாதானப்படுத்துறேன்.
சரி.
ஆகட்டும். ஏம்மா உனக்கு தங்கச்சி தானே அவங்க, ஏதோ ரெண்டு வார்த்தை தவறா பேசிருப்பாங்க, நீங்க போய் பேசுங்கம்மா.
சொல்றா அன்பு. ஆமாண்டா. அப்படியா? ஏண்டா டேய், எனக்கு அப்புறம் வந்தவன் என்ன வாடின்றா போடுன்றா சக்காலத்தின் வேற சொல்லிட்டாள் அன்பு. ஆமாண்டா அன்பு, என்னால பேச முடியாதுடா.
அப்படியே நீ ஒண்ணுமே சொல்லல பார்த்தனே.
ஆமாண்டா ஆமாண்டா.
ஐயா ஐயா ஏம்மா, உனக்கு அக்கா தானே வந்தா?
என்னடா? ஆமா, தவறா பேசிருக்கலாம்.
ஏதோ ரெண்டு வார்த்தை தவறா பேசிருப்பாங்க. இப்போ மடிச்சு விட்டு பேசு.
இந்த மாதிரி பேசாத, நீ பேசாத.
ஐயா என்ன சிரிக்குது?
இப்ப நான் போய் பேசணும்.
பேச பேச மாட்டேன்.
பேச முடியாதுடா, முடியாதுடா, பேச முடியாதுடா, பேச முடியாதுடா.
பேச ஏம்மா நீ, ஏம்மா நீ, அது போய் ஒரே கார் வந்து கொடுக்குற பாய்ங்க. சீ.
அங்க போய் பார்த்தா தான் தெரியுது உங்க வீட்டுல யாருக்கு காரியம் வந்து
உன் போய் காரி முயுது.
ஏடா.
சரி, அன்பு அவ்வளோ அக்கா நான் போய் பேசணும் அதானே?
இரு வரேன். ஏம்மா நீ போய் பேச பேச மாட்டியா?
முடியாதுடா, முடியாதுடா.
பேச பேசியம்மா, போயம்மா.
அப்படியா தங்கா?
போ பேசியம்மா.
இந்த ரெண்டு குடும்பம் ஒண்ணு சேர்ந்து போச்சு.
சேர்ந்து போச்சு.
நமக்கு எதுனா பிரிச்சு வச்சாதான் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு ஆனந்தம்.
ஆனந்தம்.
இந்த ஊர்ல பாரு, இந்த மேடவாக்கத்துல எதுனா காலையில நம்ம பிரிச்சு வச்சுட்டு தான் வீட்டுக்கே போறோம்.
பிரிச்சு வச்சு தான் நம்ம வீட்டுக்கே போக போறோம்டா.
ஆமாண்டா,
டேய் டேய், நீங்க இங்க யாரும் பிரிக்க தேவையில்ல.
முருகா,
குடும்பத்தை பிரிக்க தேவையில்ல.
உனக்கு திருமணம் ஆகிவிட்டதா?
எனக்கு எப்பயாச்சு
உனக்குடா?
இப்பதான் முருகன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
டேய், இப்போ நீ என்ன செய்யற தெரியுமா? நீ சென்று இவன் வீட்டில் கலக்கு, நீ சென்று இவன் வீட்டில் கலக்கடா.
அட போடா டேய் டேய் டேய்.
என் பையன் எந்த வயசாகி போச்சு, பைசாகி போச்சுடா.
ஐயோ.
நீ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிற, நான் ஓட்டு வந்த கலகறேன்.
நான் ஆள்ல சொல்ல வீட்டுக்கு வந்து போ.
டேய் ஆட மடையனே, டேய் இருவரும் போங்கடா.
நான் சொன்ன
அப்புறம்
முருகா, நீங்க வழியடி தேடி இருந்திருக்க காட்சி எங்களுக்கு பார்த்த உடனே எனக்கு ஒரு பாசுரம் வருது முருகா.
பார்த்த உடனே என்ன?
பாயசம் வருதா?
சொல்றதுலேயே பாரு முருகா, பாசுரம் வருது முருகா.
டேய் அட மடையனே, என்ன உன் வாயிலா பாசம் பாடினால் நான் மெய்மறந்து கேட்பேன்.
அப்படியா?
உண்மைதான்.
இப்ப டீ கொடுக்குறேன்னு அப்படியே தூங்கிட போறான் முருகா.
என்னடா இருக்கின்றாய்?
நானே பைத்த பேஞ்சி.
என்னடா
நானே பைத்த பேந்தியா? அப்படி கிடையாதுடா.
என்னடா?
நானே பைத்த பீந்து.
ஐயோ ஐயோ, நான் பீஞ்சின்றான் பீந்துன்றான் பாருங்க.
டேய் என்னடா இருவரும் அட மடையர்களே, டேய்
முருகா பழனி எப்பா, நானே பழனி எப்பா.
அப்படி பாடக்கூடாதுடா. கை நீ அப்பா, நானே கை நீ அப்பா, தனி நானே கை அப்பா,
டேய் டேய்
சும்மா குப்பை டப்பாவா?
நீ மூடுறாண்டப்பா.
முருகா என்ன சொல்றான் பாருங்க.
டேய் அட மடையர்களே, என்னடா?
முருகா, உங்களுக்காக ஒரு 20 வருஷமா ஒரு பெரிய பிரார்த்தனை ஒண்ணு வேணுங்கிற முருகா.
என்ன எனக்காக பெரிய பிரார்த்தனையா?
ஆ முருகா,
என்னடா டேய், கொக்கி போட்டு தேர் இழுப்பதாக பிரார்த்தனையா?
முருகா கொஞ்சம் போட்டு விட்டு அப்படி ஈத்து விட்டுருவேன்.
சரி.
இப்ப புண்ணாக்கத்தை பீச்சிக்க முடியாது முருகா.
டேய், அங்க பிரதேசம் வருவதாக
முருகா, நான் பிறண்டு உருண்டு வருவேன். ஆனா வயிறுக்கிற கல்லு முள்ள போக்குமே உடம்புல.
அடே அன்பு, தேர் இருப்பதாக எதனா பிரார்த்தனையா?
அம்மா சரி, நான் ஈத்து விட்டுருவேன். இப்ப இச்சிக்க முடியாது புண்ணாக்கு சாமின்னு சொல்லிட்டேன்.
அப்படியாடா?
அப்படியா?
ஏண்டா அழுகு போறதா என்ன பிரார்த்தனையா?
அம்மா வேலை நசுக்கு நசுக்குன்னு குத்துங்க அம்மா.
சரி சரி.
ஆனா நத்தம் வருமே
டேய், அப்படியாடா உனக்கு 20 வருட பிரார்த்தனை?
முருகா. உங்க ஆலயத்துக்கு முன்பதாக நம்மளுக்கு ஒண்ணு பெருசா அமைக்கப்பட்டிருக்கும்.
என்னடா? என் ஆலயத்தின் முன்பதாக பெரிதாக ஒரு உண்டியல் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
அந்த வீட்டில் எத்தனை வார்த்தை என் பெரிய பெராத்தனையே.
டேய் அட மடையனே, டேய், அந்த உண்டியில கை வைத்தானால் உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
அட
ஆ வேணாம் முருகா, உண்டு சிக்க மாட்டோம்.
டேய் போடா, சென்று வாடா.
முருகா சென்று வரட்டா? அப்படி ஆகட்டும். புள்ளையாரம்மா தாயே மாரியாத்தா அப்பா டேய்.
டேய் டேய் டேய், ஏண்டா பிள்ளையார் அப்பா மாறி அம்மாடா.
செப்பு மாத்துறீங்க.
இங்க மாத்தி பாரு, அப்படியே எல்லாத்தையும் மாத்திட்டாங்க.
ஏ மாறலடா,
ஏன்டா
முருகா, நான் சென்று வரேன் முருகா.
சென்று வாடா.
என் தண்டாயுத பாண்டியப்பா வரையப்பா.
டேய் தண்டபாணியை போடா.
ஏம்மா பிள்ளையம்மா
சென்று வாடா.
டேய் வள்ளியம்மா, அப்படியே ஆகட்டும்டா.
போய் வரையம்மா. ஏவா
சென்று வாடா அன்பு.
டேய்
ஆகட்டும்.
ஆகட்டும்.
திருத்தணி முருகனுக்கு கோவிந்தா கோவிந்தா.
அட மடையனே, டேய்
டேய் டேய் டேய், திருப்பதி ஏழுமலையா இருக்கு.
யாரவா அரோகராத்தா.
டேய், திருத்தணி முருகராகப்பட்டவர் தான் ரோகரா, திருப்பதி ஏழுமலையாருக்கு தான் கோவிந்தா.
ஓ ஆ இதெல்லாம் எப்படா பையன் மாத்துனாங்க?
3 வருஷத்துக்கு முன்ன கொரோனா வந்து பாரு, அப்ப எல்லாத்தையுமே மாத்திட்டாங்க.
ஆமா. ஏ பையா, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
ஆ, அதுக்கு நான் கேளு.
அந்த கொரோனாவில் எத்தனையோ பேர் செத்தாங்க.
டேய், 40,000 பேருக்கு மேல செத்தாங்க.
ஆ அதுக்கு மேலே செத்துருப்பாங்க.
ஆமா.
கொரோனாவில் எத்தனையோ பேர் செத்தாங்க, நீ சாவல.
ஆ ஆ,
ஏன்டா இப்படி சாவடிக்கிற?
நானா முருகர் கேளு.
முருகா எனக்கு தெரியும் முருகா, நான் சென்றப்ப ஆகட்டும் முருகா.
டேய் சென்று வாடா, சென்று வாடா மடையனே, சென்று வாடா. கண்ணே தெய்வா, கண்ணே வள்ளி,
சுவாமி,
சுவாமி, எதற்கு ஆண்டவா?
உங்கள் இருவரையும் அழைத்தது என்ன காரணம் என்று தெரியுமா? என்னுடைய தாய் எங்கிருக்கின்றார் தெரியுமா?
எங்கே இருக்கிறார்?
அவர் பாதாள சிறையிலே அடைபட்டுக் கொண்டிருக்கின்றார். என்னுடைய தந்தை எங்கிருக்கிறார் தெரியுமா?
எங்க இருக்கிறார் ஆண்டவா?
அவர் மலைப்பிரதேசத்தெல்லாம் சென்று ஓடி ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்.
எதற்காக?
இத்தனைக்கும் காரணம் என்ன காரணம் என்று தெரியுமா?
யார்
பூலோகத்திலே கண்டன் கார்கோடகன் என்று அரக்கர் தோன்றினார்கள்.
ஆமாம்,
அரக்கர் தோன்றி என் தாயிடத்திலே வரத்தை பெற்றார்கள். வரத்தை பெற்ற ஆணவத்தால் என்னுடைய தாயை அடித்து துன்புறுத்தி பாதாள சிறையிலே அடைத்து விட்டார்.
சுவாமி?
என்னுடைய தந்தையெல்லாம் மலைப்பிரதேசத்தில் ஓடி ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்
கண்ணே வள்ளி, இப்போ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும் ஆண்டவா?
இப்போதே பூலோகம் சென்று உன்னை குறி சொல்கின்ற குருத்தியாக உருமாறி அந்த கண்டன் கார்கோடகம் சென்று முக்காலத்திற்கும் குறிவிருக்க வேண்டும்.
உருமாறி அப்படியே ஆகட்டும் ஆண்டவா.
சென்று வா கண்ணே தெய்வா.
சுவாமி?
இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
நான் இப்போது ஜோழனாகவும் நீ ஜோதிச்சாகவும் அவதாரம் எடுத்து அந்த கண்டன் கார்கோடை சந்தித்து அவர் வைக்கின்ற மோடி அனைத்தும் எடுத்துவிட்டு என் தாய் தந்தையை சிறைமிக்க வேண்டும்.
ஏ எடுத்து சந்தித்து ஏ ஏ அப்படியே ஆகட்டுமே சுவாமி.
புறப்படு.
என்னடா இது? ஆதிசிவனத்திலே ஜோதியாக உதித்த குமரர் கமலடி நானும் என்னும் தேடி வருகிறோம். விழுக்கு தென்படவில்லையே. நீ எங்கு சென்றாலும் உன்னை விடப்போவது கிடையாது.
ஐயே.
சாமி பச்சை கொத்தலையோ பச்சை குறி கேட்கலையோ குறி கந்தப்பா கருணை செய்யப்பா கலைஞானப்பா எங்களுக்கு ஞான மெய்யப்பா.